ஹமாஸ் பயன்படுத்திய ஆயுதங்கள் வடகொரியாவில் இருந்து வந்ததா? அமெரிக்கா மீது வடகொரியா பாய்ச்சல். ஹமாஸ் பயன்படுத்திய ஆயுதம் வடகொரியாவில் தயாரிக்கப்பட்டவை என சில அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திக்கு வடகொரியா கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வழக்கமான பொய் பிரச்சாரம் என கூறியுள்ளது. ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் F7 high explosive fragmentation rocket என்ற ஆயுதத்தை பயன்படுத்துவது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானது. இதுகுறித்து செய்தி வெளியிட்டுள்ள தென்கொரிய ஊடகமான யோன்ஹாப் news ஏஜென்சி, இந்த ராக்கெட் வடகொரியாவில் தயாரிக்கப்படுகிறது. இந்த ராக்கெட்டை வளைகுடா நாடுகளுக்கு இதற்கு முன்பு வடகொரியா விற்பனை செய்துள்ளது. அதைத்தான் தற்போது ஹமாஸ் அமைப்பினர் பயன்படுத்தியுள்ளனர். வடகொரியா நேரடியாக ஹமாஸ் அமைப்புக்கு இதனை விற்பனை செய்ததா அல்லது வேறு நாடுகள் மூலம் சென்றதா என தெரியவில்லை என தென்கொரிய ஊடகம் கூறியுள்ளது. இதனை அமெரிக்காவின் பல ஊடகங்களும் வெளியிட்டுள்ளன. இதற்கு வடகொரியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது அமெரிக்காவின் வழக்கமான பொய் பிரச்சாரம் என கூறியுள்ளது. இதற்கு முன்பு இந்த பிரச்சினைகளுக்கு காரணம் இஸ்ரேல்தான் என வடகொரியா குற்றம் சாட்டியது. அமெரிக்கா மற்றும் கூட்டணி நாடுகளுக்கு எதிரான நிலைப்பாட்டில் நீண்ட காலமாக வடகொரியா இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது.